வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தொடர்ச்சியாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 26/2/2025 ஆண்டு வருகின்ற மகா சிவராத்திரி உடைய ஒரு சிறப்பான மந்திரம். இந்த மந்திரம் சிவபக்தர்களுக்கும் ஏனைய அனைத்து விதமான வழிபாடுகள் உள்ளவர்களுக்கும் உரித்தாகுக. இந்த வழிபாட்டில் உள்ள மந்திரம் ஏனைய அகத்தியர், திருமூலர், போகர் பல சித்தர்கள் நமச்சிவாய மந்திரத்தை பலவாறாக அதனுடைய தத்துவத்தையும் அதனுடைய மெய்ஞான விளக்கத்தையும் கூறியிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக திருமூலர் வழி தோன்றல், அதாவது திருமூலர் சீடர் மரபில் வந்த சிவவாக்கியருடைய சித்தர் அருளிய ஒரு முக்கியமான பாடலிலிருந்து கிடைக்கப்பெற்ற நமச்சிவாய மந்திரத்துடைய மகிமை. இந்த சிவராத்திரி அன்றும் ஜபம் செய்யலாம். ஏனைய நாள், கிழமை, வாரம், நட்சத்திரம் ஏதுமில்லாமல் ஆன்மார்த்த பூஜை அடிப்படையிலும் இல்லத்தரசிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஏனையோர்கள் தங்களுடைய வழிபாட்டில் முக்கிய மந்திரமாக பூஜை செய்வதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று நான் இதை பதிவிடுகிறேன். இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அறம், பொருள், இன்பம் மற்றும் மெய்ஞான வீடு பேரை தருவது. உங்களுக்கு நினைத்தது நடக்கும், எண்ணங்கள் பூர்த்தியாகும், லட்சியங்கள், கனவுகள் எல்லாம் பூர்த்தியாகும், ஆயுள் கண்டம் நிவர்த்தியாகும், மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகும், ஏனைய கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்று தன்னுடைய நூலின் வாயிலாக சிவவாக்கியர் 520 பாடல்கள் எழுதியிருக்கிறார். அது சிவவாக்கியருடைய பாடல். அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தமானதும் 62 100 தேவர் அன்றுரைத்த மந்திரம் என்ற ஆரம்ப வரியாகவும் இறுதியாக 4 வரியாக சில பாடல்களை முடிக்கிறார். அதில் ஏனைய சமய சடங்கு மூட நம்பிக்கைகளையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் விலக்கி மனிதனுடைய வாழ்க்கையில் முக்தி நிலை அடைய வேண்டும், அதற்கு தேவையான ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாக வேண்டும், எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் வாக்கிற்கேற்ப அவர் தன்னுடைய புரட்சி கருத்துக்களையும் புரட்சி சிந்தனைகளையும் மெய்ஞான சிந்தனைகளையும் அந்த பாடல் வழியாக 520 பாக்களாக எழுதியிருக்கிறார். அவருடைய பாடல்கள் நீங்கள் அநேகர் காணொளி வாயிலாக, ஒளி யூடியூப்பின் வாயிலாகவும் கேட்டிருப்பீர்கள்.
எடுத்துக்காட்டாக, ஓடி ஓடி ஓடியே உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாடியே நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி வாடியே மாண்டு போன மாந்தர்கள் கோடி கோடி கோடியே எண்ணிறைந்து கோடியே என்று இடைப்பட்ட வரிகள் வரும். ஏனைய விஷயங்களை அவர் சொல்கிறார். இதில் முக்கியமாக ராம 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 நான் உரைக்கும் மந்திரம், சிவாய நம சிவாய நம சிவாய நம நான் உரைக்கும் மந்திரம் என்று சொல்கிறார். சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்து அதை பாடுகிறார். ஆக சிவவாக்கியருடைய வாழ்க்கை ஒரு தெளிவில்லாத குறிப்பில் இருந்தாலும் மிகவும் தெளிவான தீர்க்கமாக புரட்சி கருத்துக்களையும் முடிவாக ஒரு மந்திரத்தை சொல்கின்ற மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்று தன்னுடைய பாடலில் உறுதிப்பட அவர் சித்தியான பிறகு அதை கூறுகிறார். ஆக தன்னுடைய குருநாதரை வணங்கியும் ஏனைய சித்தர்களையும் வணங்கியும் இந்த பாக்களை எழுதி உலக மக்களுக்கு நலவாழ்வுக்கும் மெய்ஞானம் அடையவும் நல்நிலை அடையவும் தந்திருக்கிறார். அந்த 4 வரி மந்திரம் பாடலோடு நான் கூறுகிறேன், பிறகு அதற்கான விளக்கம் கூறுகிறேன். சிவாயவசி என்னவும் ஜெபிக்க இஜெகம் எல்லாம், சிவாயவசி என்னவும் ஜெபிக்க யாவும் சித்தியாகும், சிவாயவசி என்னவும் ஜெபிக்க வானம் ஆளலாம், சிவாயவசி என்பதே இரு தலை தீ ஆகுமே. சிவாயவசி என்பதுதான் இந்த ஜெகம், இந்த உலகம். சிவாயவசி என்பதுதான் இந்த உலகத்தில் அனைத்து விதமான சித்திகளையும் தருகின்றது. சிவாயவசி என்று சொன்னால் இந்த உலகத்தை ஆளலாம், இறை நிலை ஆளலாம், இல்லற வாழ்வில் மேன்மை அடையலாம், உங்களுக்கு தேவையான எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் நீங்கள் அடையலாம். அதற்கு மேலாக ஒன்று மெய்ஞானம். அதற்கு தியான மார்க்கம் தேவை, குண்டலினி யோகம் தேவை, வாசி யோகம் தேவை. ஏனைய சித்தர்கள் அந்த கலைகளை பலவாறாக சொல்லியிருக்கிறார்கள். அது தியானம் என்றும் பல ரிஷிகள் பல முனிவர்கள் நம்முடைய இந்தியாவிலும் பரவலாக அவரவருடைய நாட்டிலுடைய அடிப்படையில் உடைய தியான மார்க்கத்தையும் சொல்கிறார். அது இரு தலை தீ என்றால் நம்முடைய மூலாதாரத்திலிருந்து சகஸ்காரத்தில் ஏறுகின்ற குண்டலினி யோகத்தை அவர் கூறுகிறார். இரு தலை தீ, இரு தலை தீங்கிறது இந்த உச்சியை தான் அவர் குறிக்கிறார். இந்த மந்திரம் ஜபம் செய்ய உங்களுக்கு வாசி யோகம் சித்தியாகும் என்கிறார். ஆக சிவாயவசி என்பதே இரு தலை தீ ஆகுமே என்று இந்த 520 வரிகளாக இந்த பாடலை முடிக்கிறார். ஆக நான் வணங்குகின்ற தெய்வம் ராமன் மட்டுமல்லாமல் சிவபெருமான். உறுதியாக நான் சைவத்தை வணங்குகிறேன், எல்லாம் சிவபெருமானை வணங்குகிறேன். ஆக இந்த சிவராத்திரி காலத்தில் இந்த சிவாய வசி என்ற மந்திரத்தை இந்த பாடலோடு குறிப்பிட்டால் நலம் பயக்கும் என்றும், இது சிவவாக்கியர் பாடல் என்று உறுதிப்பட கூறுவதால் உங்களுக்கு மேற்கொண்டு நீங்கள் காணொளி வாயிலாகவோ அல்லது யூடியூப்பின் வலைத்தளம் வாயிலாகவோ நீங்கள் மேற்கொண்டு அதை படித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த சிவாயவசி என்ற மந்திரத்தை பொதுவாக அன்றாடம் ஜெபம் செய்வது வழக்கம். 108 முறை, 1008 முறை அவரவருடைய விருப்பப்படி சிவாயவசி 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 என்று அந்த வழிபாடு செய்து கொண்டே வர வேண்டும். இந்த மந்திர உச்சாடனம் இதுதான் மந்திரம். சிவாயவசி என்பதுதான் மந்திரம். நீங்கள் நாள், கிழமை, வாரம் என்று குறித்து கொண்டால் அமாவாசை காலத்தில் செய்வது நல்லது, பிரதோஷ காலத்தில் செய்வது நல்லது, பௌர்ணமி காலத்தில் செய்வது நல்லது. ஏனைய உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டிலும் செய்தால் அனைத்து தெய்வதைகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நவகிரக தோஷம் நீங்கும், ஆயுள் தோஷம் நீங்கும், மாங்கல்ய தோஷம் நீங்கும், நோய் நிவர்த்தியாகும், கடன் நிவர்த்தியாகிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறி இந்த பதிவை நான் பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். ஏனையர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த மந்திரம் சைவ வழிபாட்டில் உள்ள அனைத்து வழிபாட்டில் உள்ள பக்தர்களுக்கும் நன்மை உண்டாகட்டும். சிவாயவசி என்றுதான் மந்திரம். சிவாயவசி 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 சிவாயவசி. சில விஷயங்களை விளக்கமாக சொல்வது தெளிவாக கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்ற ஒரு முக்கிய காரணமே தவிர நேர விரயம் அல்ல. அன்பர்கள் இந்த காணொளி தொடர்ந்து காண வேண்டும். இந்த காணொளியை உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக காணொலியை கண்டு வாருங்கள். இது மந்திர பதிவு, தமிழ் மந்திரங்கள், சித்தர்கலைகள் 64. ஓம் அகத்தீஸ்வராய நமக. சிவவாக்கியர் திருவடி சரணம். ஓம் சிவாயவசி ஓம் சிவாயவசி ஓம் சிவாயவசி ஓம் சிவாயவசி. நன்றி, வணக்கம்.